வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரான் இஸ்ரேல் மோதலால் எரிசக்தி துறையில் பாரிய விளைவுகள் ஏற்படும் அனுரவிடம் சஜித் வலியுறுத்தல். தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு தீர்வு யாழில் முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. இலங்கையில் விமான நிலையங்கள் தயார் நிலையில். ஈரான் மீது தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல் இற்றம் அறிவிப்புக்கு பிறகு பதற்றம். இனி விரிவான செய்திகள். ஈரான் இஸ்ரேல் மோதலால் நாட்டுக்கு ஏற்படும் தாக்கங்கள் குறித்து அவசரமாக தேசிய பாதுகாப்பு சபையை கூட்டி ஆராய வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். கோர்முஸ் நீரிணை மூடப்படுவதால் உலக மசகு எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு விநியோகத்தில் முப்பது சதவீதம் வரை பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. இதனால் எரிபொருள் எரிவாயு விலை கடுமையாக உயரக்கூடும் என்பதுடன் நாட்டின் எரிசக்தி துறையிலும் பாரிய விளைவுகள் ஏற்படுத்தும். பணம் அனுப்பும் வெளிநாட்டு தொழிலாளர்களின் நலன்கள், சுற்றுலா உற்பத்தி, ஏற்றுமதி, பணவீக்கம் போன்ற பொருளாதார துறைகள் பாதிக்கப்படும். எனவே இந்தியா, ரஷ்யா போன்று நாமும் எண்ணெய் இறக்குமதி குறித்து பரிசீலிக்க வேண்டும். வெளிநாடுகளில் பணிபுரியும் தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரம் சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவசர பொருளாதார வேலை திட்டத்தை உருவாக்க வேண்டும். எனவே தற்போதைய உலக நெருக்கடி இலங்கைக்கு பெரும் சவாலாக இருக்கக்கூடியதால் அரசாங்கம் உடனடியாக தளர்வான மற்றும் மூலோபாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். வடக்கு தென்னை முக்கோண வலயத்திற்கான நடவடிக்கைகளின் ஆரம்பமாக டிசம்பருக்குள் ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் தென்னைகளை இலவசமாக வழங்க ஏற்பாடு செய்துள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு பிராந்திய முகாமையாளர் ஈஸ்வரன் சற்குணன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலே குறித்த விடயத்தை தெளிவுபடுத்தினார். தொடர்ந்து தெரிவிக்கையில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மொத்த உற்பத்தியில் நாலாயிரத்தி இருநூறு மில்லியன் தேங்காயை உற்பத்தி செய்யும் நோக்குடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வருட டிசம்பர் மாதத்திற்குள் ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் தென்னங்கன்றுகள் இலவசமாக வழங்கும் திட்டத்தில் எழுபத்தி இரண்டாயிரம் தென்னங்கன்றுகள் இதுவரை வழங்கப்பட்டுள்ளன. இரண்டு நடுகை திட்டம் மூலம் தென்னங்கன்றுகள் இலவசமாக வழங்கப்படுகிறது என்றார். தென்னை சேர்க்கையில் வெள்ளை ஈ சேதம் உள்ளிட்ட பூச்சிகளால் ஏற்பட்ட பாதிப்புகளை கட்டுப்படுத்த தென்னை பயிர்ச்செய்கை சபை விசேட வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளது. குறித்த திட்டத்தின் முதற்கட்டம் அடுத்த மாதம் பதினாலாம் தேதி யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்டு ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அனைத்து மாவட்டங்களிலும் தென்னை செய்கை வாரத்தை அறிவித்து வெள்ளை ஈ தொல்லைக்கு அவசர நடவடிக்கையாக அதை செயற்படுத்த முடிவு செய்துள்ளோம். அதன்படி இந்த திட்டத்தை ஜூலை பதினாலாம் திகதி நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து தொடங்குவோம். வெள்ளை ஈ பிரச்சினைக்கு தீர்வாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள அனைத்து தென்னை மரங்களும் தண்ணீர் தெளிக்கப்பட்டு கழுவப்படும். இது ஒரு பெரிய அளவிலான நடவடிக்கை. ஆனால் தற்போது அதற்கு தேவையான மனித வளத்தையும் இயந்திரங்களையும் நாங்கள் தயார் செய்து வருகிறோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை அண்மை காலமாக நாட்டில் ஒரு தேங்காயின் விலை இருநூறிற்கும் மேல் காணப்பட்ட நிலையில் தற்போது குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கட்டார் மற்றும் மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதற்றமான சூழ்நிலையை தொடர்ந்து பயணிகள் விமான நிறுவனங்களின் எந்தவொரு அவசர தரையிறக்க கோரிக்கைகளையும் பூர்த்தி செய்ய பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் மற்றும் மத்தளை விமான நிலையம் தயாராக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை இதனை அறிவித்துள்ளது. வளைகுடாவின் சில பகுதிகளில் அதிகரித்த பதற்றங்கள் மற்றும் வான்வழி கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரான் மற்றும் இஸ்ரேலில் தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்தத்தை அறிவித்த சிறிது நேரத்திலேயே இந்த தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள ஏழாவது மாவட்டத்தை நோக்கி வெளியேற்ற உத்தரவை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை பிறப்பித்த சிறிது நேரத்திலேயே அங்கு தாக்குதல் ஆரம்பமாகியுள்ளன. குறித்த விடயத்தை ஈரானிய ஊடகம் உறுதிப்படுத்தியுள்ளது. அத்தோடு தெஹ்ரானிலும் அதற்கு அருகிலுள்ள நகரமான கராஜ் மற்றும் வடக்கு நகரமான ராஸ்டிலும் பலத்த வெடி சத்தங்களை கேட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதையடுத்து வெடிப்புகளை தொடர்ந்து தெஹ்ரானில் வான் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.